ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சத்யநாராயணர் பிரசாதமாக நான் பூந்தி செஞ்சுருந்தேங்க. அது ரோஸ் எசன்ஸை ஊற்றி பன்னீர் பூந்தியாக செஞ்சுருந்தேங்க. டேஸ்ட் அபாரமாக இருந்ததுங்க. நீங்கள் பூந்தி பொரிக்கும் போது மேலே தூக்கி வச்சு பண்ணிங்கன்னா வால் மாதிரி விழுங்க. கொஞ்சம் இறக்கி கீழே வச்சு எண்ணெய் சட்டிக்கு பக்கத்தில் வச்சு எண்ணெய்க்கு பக்கத்தில் வச்சு பொரிச்சிங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா ஷேப்பாக கிடைக்குங்க. அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சத்யநாராயணரை வணங்குங்க, நலம் பெறுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel. Panneer boondi, அதாவது ரோஜா எசன்ஸை ஊற்றி பன்னீர் டேஸ்ட்டில் பூரி செய்ய பூந்தி செய்கிறதுக்கு ஒரு கப் சர்க்கரையை வந்து கொட்டிக்கோங்க பாவுக்கு. இந்த கப்பில் ஒரு கப்புங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடுங்க. இப்போது ஒரு கம்பி பதம் உடஞ்சி வரணுங்க. அது வரைக்கும் பண்ணலாங்க. சிரப்பு வைக்கலாங்க. ஒரு கம்பி பதம் வந்துருச்சுங்க, நிறுத்திடலாம். இப்போது இதில் ஒரு முடி ரோஜா எசன்ஸ் சேர்த்திக்கலாங்க. இதாங்க ரோஜா எசன்ஸ். இப்போது panneer boondi செய்ய இந்த கப்பில் ஒன்றரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அரை கப் அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு ஃபுட் கலர் ரெட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பேக்கிங் பவுடர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிஞ்சு எல்லாம் எடுத்திருக்கேன். சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. இப்போது தண்ணி விட்டு ஓரளவு கெட்டியாக பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப இதாகவும் காரா பூந்திக்கு மாதிரி இல்லாத மாதிரி கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சு காட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். இப்போது இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கீழே இறங்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், கொட்டாம்பூச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் கண் போட்டு ஓட்டை போட்டாச்சு. இதில் ஊற்றி பொரிச்சு எடுக்கலாங்க.
பாருங்க. ம், ம், ம்,
இந்த மாதிரி
ம், ம், ம்.
எண்ணெய் பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்த சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய பெரிய பூந்திகளாக பொரிச்சு எடுங்க. ரெண்டு நிமிஷம்தாங்க இதுக்கு டைமு. அப்படியே திருப்பி விடுங்க. மொறு மொறுன்னு ஆனோன்னா எடுத்துருங்க. அடுத்த ஈடு பொரிஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. இது மாதிரி கீரை க்ளீன் பண்ணுற சல்லடையில் கூட தேய்ச்சி விழ வச்சு சுடலாங்க. இதை இப்போ வந்து பாவில் போட்டுடலாம். எல்லா பூந்தியும் பொரித்து கொட்டி உள்ள வந்திருக்குங்க. இது வந்து ரொம்ப நேரம்லாம் ஊற வேணாம். அந்த பொரிக்கிற டைம் வரைக்கும் ஊறினா போதும். இப்போ வடிகட்டி நம்ம இதில் எடுத்து போட்டுடலாம் வேறு பாத்திரத்தில்.